அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று சிஎம்எஸ் த்ரீ செயற்கைக்கோள் விண்ணில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. india இந்த புதிய சாதனையை படைத்துள்ளது. அதை பற்றி உரையாடப் போகிறோம், வாருங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் C M S three L V M three M five என்ற Rocket மூலம் நவம்பர் இரண்டு மாலை ஐந்து இருபத்தி ஆறு மணி அளவில் விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டு விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. ISRO நாலாயிரத்தி நானூத்தி பத்து கிலோ எடை கொண்ட இந்தியாவின் மிகப்பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் சிஎம்எஸ் த்ரீ இதை விண்ணில் செலுத்துவதற்கான கவுண்டவுனை நவம்பர் ஒன்று அன்று மாலையில் துவங்கியது. sriharikota வில் உள்ள Satishdavan விண்வெளி மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து இந்த Rocket விண்ணில் செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து விண்ணில் வெற்றிகரமாக செயற்கைக்கோள் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. இதை நம் விஞ்ஞானிகள் கைத்தட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இதையடுத்து ISRO தலைவர் நாராயணன் இவ்வாறு கூறியுள்ளார். செயற்கைக்கோள் விண்ணில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. இந்த திட்டம் நூறு சதவீதம் வெற்றியை பெற்றுள்ளது. சிஎம்எஸ் த்ரீ செயற்கைக்கோள் தகவல் தொடர்புக்காகவும் இந்திய கடற்பரப்பு உள்ளிட்ட கடல் பிராந்தியங்களை கண்காணிக்கவும் பயன்படும். அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு தகவல்களை தரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் பல புதிய தொழில்நுட்பங்களை பொருத்த பொருத்தி இருக்கிறோம். தன்னிறைவு இந்தியாவிற்கு இது மற்றும் ஒரு உதாரணமாக உள்ளது. இந்த செயற்கைக்கோள் தயாரிப்பு பணியில் ஈடுபட்ட அனைவருக்கும் பாராட்டுகள். செயற்கைக்கோள் ஏவப்படும் வரையிலும் பல்வேறு சவால்கள் மற்றும் கடினமான சூழல்களை நாம் எதிர்கொண்டோம். பருவநிலை நமக்கு சாதகமாக இல்லை. ஆனாலும் இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு நாம் ஒருவருக்கு ஒருவர் ஊக்கமளித்து மோசமான வானிலை வானிலை நிலவிய போதும் செயற்கைக்கோள் திட்டத்தை பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் ஆக்கியுள்ளோம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருந்தார். பாகுபலி Rocket கடற்படை இராணுவ பயன்பாட்டிற்காக இந்த செயற்கைக்கோள் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு கோடி செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடற்படை தகவல் தொடர்பு மற்றும் கடலோர பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு இது ஊக்கமளிக்கிறது. இந்திய கடற்படைக்காகவும் அதற்கு தேவையான கருவிகளுடன் இந்த செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்ட அதிநவீன Rocket இதுவாகும். அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள் என்பதால் L V M three M five rocket Baahubali rocket என அழைக்கப்படுகிறது. இந்த நற்செய்தியை, இந்த சாதனையை கேட்டு பிரதமர் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். மோடி பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில், நமது விண்வெளித்துறை நம்மை தொடர்ந்து பெருமையடைய செய்கிறது. இந்தியாவின் அதிக எடை கொண்ட தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் சிஎம்எஸ் த்ரீ ஐ வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய ISROவுக்கு வாழ்த்துக்கள் என கூறியிருக்கிறார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு சிறந்த பதிவுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.